Watching videos without subscribe is injurious to YouTubers மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. ஸோ சென்னையில் சிட்டிக்குள்ளே உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். A2Z market சேனல்லேருந்து ஒன் செகண்ட் உங்களை எல்லாரும் welcome பண்ணுறேன். இந்த வீடு பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துருப்பாங்க, நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். அழகழகான வீடுங்க நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன தகவல்களும் உங்களுக்கு தெரிய வருங்க. ஸோ நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால் நம்ம எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதில்ல. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம்.
சென்னையில் வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z market channel வந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்கீங்க. இதான் அந்த வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு 850 square feet, 855 square feet of லேண்டில் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தான். நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க பார்க்குறோம். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் பேக் ஏரியா. இந்த சைடில் உங்களுக்கு வந்து சோக் பிட்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே செடி வச்சுக்கலாம். நல்லா கார்டன் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஏற்ற இடம் தான் இந்த இடம். இவ்வளோ இடம் வந்து உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கில் வந்துருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். இங்கே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா வந்துருங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லாயிருக்கு. இது வந்து டோர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி நல்ல ஒரு டீக் டோர் தான். ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குங்க. டீக் டோரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே அழகாகவே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு. இது வந்து கார் பார்க்கிங்கோட சைஸ் தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் ஒட்டி அழகாகவே இருக்குங்க. சைடில் உங்களுக்கு வந்து கார்டன் ஏரியா இருக்குது. இது வந்து ஹால் தான் பார்க்குறோம். ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப் ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல வெளிச்சமாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க. இங்கே நீங்கள் டிவி யூனிட் வச்சுக்கலாம். இங்கே வந்து அதுக்கு வந்து ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு இதுவும் நல்லாயிருக்கு. இது வந்து படிக்கட்டு மேலே போகிறதுக்கு அழகான படிக்கட்டுங்க. இங்கே நீங்கள் வந்து டிவி யூனிட் செட் பண்ணிங்கன்னா இங்கே நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் இங்கே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு WPCயில் ஒரு அழகான ஒரு டோர் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் போட்டு உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால கிச்சன் அக்னி மூலையில் வச்சுருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 11ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான 2 விண்டோ வச்சு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. ஒரு 90% வேலை முடிஞ்சிச்சு, 10% க்ளீனிங்கு, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான் பார்த்தோம். எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மிக்சி, ஆர்ஓ எல்லா யூனிட்டுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு அழகான டிசைனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க, நல்லா வெளிச்சத்துக்காக. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இது வந்து ஒரு 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. மாடியில் வந்து இது வந்து கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. எஸ்எஸ்ல ரேலிங்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஹாலுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 97 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோஃபா போட்டுக்கலாம். இது ஒரு பால்கனிக்கு உள்ளாங்க ஒரு வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு பால்கனி மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானோன்னு நல்லா ஸ்பேஷியஸான பெட்ரூம்ங்க. ஒரு 14க்கு 12 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட WPC கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வெஸ்டர்ன் கிளாஸஸ் தான் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸோ மேலே ரெண்டு பெட்ரூம் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி போகிற வழிங்க. இது காமன் இதில் பால்கனி கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ரோட் சைடில். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து அப்படியே மாடிக்கு போகிற வழி தாங்க இது. ஸோ இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தான். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குது. இது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி பால்கனி இருக்குங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ வாங்க நம்ம போய் பெட்ரூம் பார்த்துக்கலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இதுலேயும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோரு நல்லா அழகாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. இருங்க நான் அதை திறந்து காட்டுறேன். இந்த பெட்ரூமோட சைஸும் நல்ல பெரிய சைஸ் தாங்க. ஒரு 12க்கு ஒரு 16 சைஸில் இருக்குங்க. மேலேயும் வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு.
இது ஒரு அட்டாச் டாய்லெட். இதில் வந்து டபுள் கிளேசிங் டோரு. இதுலேயும் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குங்க. மறுபடியும் இந்த பெட்ரூம் சைஸ் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ஒரு விண்டோ, மொத்தம் மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாகவும் வெளிச்சமாகவும் பக்கவாக இருக்குங்க. இங்கேருந்தும் நீங்கள் வந்து பால்கனிக்கு ஆக்சஸ் போய்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பால்கனிக்கு நீங்கள் இங்கேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். மொட்டை மாடி போய் காட்டிடுறேன். நான் நிறைய வீட்டில் மொட்டை மாடி காமிக்க மாட்டேன், உங்களுக்காக இந்த வீட்டுக்கு காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா கூலிங் டைல் ஒட்டி நல்லா அழகான மொட்டை மாடி, சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இங்கேருந்து iyyappanthangal metro bus stop எல்லாமே ஒரு 1 கிலோமீட்டரில் வந்துடுங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.